ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எழுபத்து ஆறு. ஓம் இஷ்டிகாதன சூப்ரிதாய நமக. குருவினால் அளிக்கப்பட்ட செங்கலினால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவருக்கு நமஸ்காரம். மிகவும் பிரியமான ஒருவர் அன்புடன் பிரேமையுடன் மற்றொருவருக்கு ஒருவருக்கொருவர் பிரிய நேரிடும் போது ஏதாவது பொருளை கொடுத்தால் அதை பெற்றுக்கொண்டவர் மிக்க சந்தோஷத்துடன் பத்திரமாக அப்பொருளை பாதுகாத்து வைத்துக் கொள்வது மனித இயல்பு. பாபா அவருடைய குருநாதரை விட்டு பிரியும் போது குருதேவர் அவருக்கு பிரேமையுடன் ஒரு செங்கல்லையும் வஸ்திரத்தையும் அளித்ததாக பாபா கூறுகிறார். பாபா சீரடிக்கு வந்த நாளிலிருந்தே அதை பத்திரமாக வைத்துக் கொண்டிருந்தார். இரவு நேரங்களில் படுக்கும்போது பாபா அந்த செங்கல்லை தலைக்கு கீழே வைத்துக் கொள்வார் என தெரிகிறது. குருகுல வாசமாக பன்னிரண்டு ஆண்டுகள் இருந்தபோது அந்த குரு அவரிடம் மிக அதிக பிரியமும் அன்பும் காட்டியதாகவும் பாபாவும் குருவை பார்ப்பதிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைந்ததாகவும் கூறியுள்ளார். ஆகவே குருவை விட்டு பிரியும் போது குருவால் அவருக்கு அளிக்கப்பட்ட செங்கல்லை மகா சமாதி அடைவதற்கு முன்வரை பாபா மிக்க மகிழ்ச்சியுடன் பாதுகாத்து வந்தார். எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பாபா அந்த செங்கல்லை பாதுகாப்பாக வைத்திருந்ததாக ஊகிக்கலாம். பாபா மகா சமாதி அடையும் முன் அது உடைந்து விட்டது. பாபா தமது சகாவை இழந்ததாகவும் அது ஏதோ அசூபத்தை குறிப்பதாகவும் கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.